Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் திராவிடர் கழக பரப்புரை செயலர், வழக்கறிஞர், திராவிட இயக்க ஆய்வாளர், பேச்சாளர் அருள்மொழி அவர்கள். அம்மா வணக்கம்.
வணக்கம்.
சீமான் சமீப காலமாக அதிகம் சொல்றது, அதாவது பெங்களூர் குணா போன்றவர்களும் இதை முன்கூட்டியே வச்சுட்டாங்க தொண்ணூறுகளில். அது உங்களை போன்றவர்கள்லாம் பதில் கொடுத்துருக்கீங்க, நிறைய புத்தகங்கள் அதெல்லாம் வந்துருச்சு. தமிழை சனியன் தான் periyar சொன்னார் எப்பயும். அப்புறம் வேலைக்காரிட்ட கூட தமிழ்ல பேசாத இங்கிலீஷ்ல பேசுனாரு. அந்த அளவுக்கு தமிழ்னாலே அவருக்கு காழ்ப்பு. ஏன்னா அவர் ஒரு வடுகர், அவர் ஒரு கன்னடர், இப்படிங்கிற வாதத்தை வந்து வைக்கிறாங்க. இன்னொரு புறம் திராவிட இயக்கம் அவர் தான் தமிழ்நாட்டுக்கு எல்லாம் செஞ்சாருங்கிறாங்க. ஆனா தமிழை சனியன்னு சொன்ன ஒரு தலைவரை எப்படி நீங்க தமிழர் தலைவர் நீங்க வரலாறுல புத்தகம் எழுதுறீங்க? இதுதான் இப்ப சீமான் தொடர்ச்சியா போராடலாம். தமிழை சனியன்னு சொன்னார், காட்டு மிராண்டி மொழிங்கிறது வேற. தமிழை சனியன்னு சொல்லுவாராம், வேலைக்காரிட்ட கூட இங்கிலீஷ்ல பேசுங்க தமிழ்ல பேசிடாதீங்கன்னு சொன்னாராம். இதைத்தான் தொடர்ச்சி வைக்கிறாங்க.
இதே ஆமா இதே வாதத்தான் ஒரு தடவை இவர் மாதிரி இன்னொருத்தர் இருக்கார்ல பிஜேபியில, அர்ஜுன் சம்பத்னு பேரு, இவர் மாதிரி தான் அவரும். அவர் அப்படிதான் ஒரு விவாதத்துல வச்சாரு, நியூஸ் எயிட்டீன்ல நினைக்கிறேன். அப்ப வந்து அதான் நான் கேட்டேன், உங்க அப்பா உங்களை சனியன் திட்டியிருக்காரான்னு. ஆமா திட்டியிருக்காரு அப்படின்னாரு. அப்போ உங்க அப்பா வந்து உங்களுக்கு எதிரி, உங்க அப்பா வந்து நீங்க நாசமா போகணும் அழிஞ்சு போகணும் அப்படின்னு திட்டியிருக்காரா? இதே ஏதோ ஒரு சொல்ல வச்சுக்கிட்டு நம் தகைமைசால் தமிழ் அப்படின்னு periyar எழுதியிருக்கிறது உங்களுக்கு தெரியுமா? தகைமைசால் நம் தமிழ். இந்தியாவில் இருக்கிற எல்லா மொழிகளிலும் நம்முடைய நாகரீகத்துக்கும் சீதோஷ்ணத்துக்கும் ஏற்ற மொழி தமிழ் தான். அதுதான் வந்து வா படிக்கிறதுக்கு வாய்ப்புள்ள மொழி. அதை வந்து வளர்க்கணும். எதுக்காக என்றால் என்னுடைய தமிழ் பற்று, அது என் தாய்மொழி என்றோ என் நாட்டு மொழி என்றோ தொல்காப்பியர் எழுதிய மொழி என்றோ அகத்தியனால் திருத்தப்பட்ட மொழி என்றோ எலும்பை பெண்ணாக்கிய மொழி என்றோ முதலைவாயில் மாட்டிய சிறுவனை காப்பாற்றிய மொழி என்றோ கோயில் கதவு சங்கிலியை உடைத்த மொழி என்றோ அல்ல, மந்திரங்கள் தந்திரங்கள் காட்டிய மொழி என்பதற்காக அல்ல. அது இந்த மக்களின் மொழி. இந்த நாட்டில் இருக்கும் எந்த மொழியை விடவும் சிறந்த தகைமை சான்ற தமிழ் மொழி அப்படின்னு எழுதியிருக்காரு. இதெல்லாம் படிக்கவாவது தெரியுமா உங்களுக்கு? இவர் ஒரு பெரிய தலைவர். அவர் வந்து பல கருத்துக்களை சொல்லும் போது அதுல ஏதாவது ஒரு சொல்ல சொன்னாரு. தாய்ப்பால் பைத்தியம்னு கூட தான் சொன்னாரு. நீ வளர்றதுக்கு இங்கிலீஷ் படி. இல்ல என்ன இந்த இன்னொரு கருத்தை அவங்க சொல்றாங்க பாருங்க, வீட்டுல வேலைக்காரங்க கிட்ட கூட இங்கிலீஷ்ல இங்கிலீஷ்ல பேசணும்.
தமிழ்ல பேச, இங்கிலீஷ்ல பேசு
அதை இன்னைக்கு நிறைய பெற்றோர் வந்து ஒத்துக்குவாங்க.
ஏன்னா நிறைய பெற்றோர் வந்து அவங்க பிள்ளைங்கள்ட்டயே இங்கிலீஷ் பேசி பழகிக்கிறாங்க. ஏன்னா வேற வழி இல்லை. நீங்க வந்து இன்னைக்கு முன்னேறணும்னா இங்கிலீஷ் படிச்சுதான் ஆகணும். periyar சொன்னதை கேட்டதுனால மட்டுமே அன்னைக்கு இருந்த பெற்றோர் அந்த பிள்ளைங்களுக்கு ஆங்கில கல்வியும் கொடுத்ததுனாலதான் இன்னைக்கு உலகம் பூரா இருக்காங்க. அன்னைக்கு வந்து இங்கிலீஷ் வேண்டாம், நீங்க வந்து நீ கூலிங் கிளாஸ் போட்டுக்கிட்டு மாடு மேய்க்க போலான்னு இப்ப சொல்ற மாதிரி நபர்கள் அன்னைக்கு இருந்து அவங்க பேச்ச நம்ம மக்கள் கேட்டிருந்தா நம்ம எல்லாம் வந்து மாடு மேய்க்கும் கண்ணாவா தான் இருந்துட்டு இருந்திருப்போம் இல்லையா?
அதாவது திராவிட இயக்கம் தான் ஆங்கில முகத்தை வளர்த்து விட்டுச்சுங்கிற விமர்சனத்தையும் வைக்கிறாங்க.
அதாவது ஆங்கிலம் எப்ப மோகமாகுது, எப்ப தேவையாகுது? என்னை பொறுத்த வரைக்கும் எந்த மொழியின் மீதும் ஆசைப்படுவதோ அதை விரும்புவதோ முன்னேற்றத்துக்கான மொழியாக அதை கருதுவதோ தவறில்லை, தவறே கிடையாது. தாய்மொழியை நேசிக்கணும், தாய்மொழி மீது பற்று இருக்கணும், தாய்மொழியை படிக்கிற எழுதுகிற அறிவை குழந்தைங்களுக்கு கண்டிப்பா கற்றுக் கொடுக்கணும். அதன் மூலமாக தான் அவங்க வந்து தன் மொழி சார்ந்த, இனம் சார்ந்த, தனது பண்பாடு சார்ந்த இலக்கியங்களை புரிஞ்சிக்க முடியும். இது இருந்தாதான் ஒரு மனிதன் வளமாக இருக்க முடியும். அதை பண்ணாதன்னு periyar சொல்லல. periyar சொன்னது முழுக்க பள்ளிக்கூடம் படிக்கிற பிள்ளைங்களுக்கு, பள்ளிக்கூடத்துக்கு போகாம நான் அதை பண்ணேன் இதை பண்ணேன்றவங்களுக்கு கிடையாது. பள்ளிக்கூடத்துக்கு போய் படிச்சு முன்னேறணும்னு நினைக்கிறவங்களுக்கு periyar அதை சொன்னாரு, வேற யாருக்கும் சொல்லல. அதனால இதை படிச்சவங்க, முன்னேறினவங்க, முன்னேறணும்னு ஆசைப்படுறவங்க அந்த கருத்துக்களை ஏற்றுக்கொள்வார்கள். நீங்க மேல் படிப்பு போறதுக்கு இங்கிலீஷ் தான் படிக்கணும்னா, இல்லை நான் தமிழ்லயே படிக்க முடியும்னா, நீங்க இந்தியாவுக்குள்ள அப்படியான ஒரு வாய்ப்பு இல்லை. நீங்க தமிழ்லயே எல்லாம் படிக்க முடியும்னாலும் வெளி உலகத்துக்கு போறதுக்கு ஆங்கிலம் தேவை. அப்ப என்ன சொன்னாரு, ஒரு மனிதர் வளர்ந்த பிறகும் தாய்ப்பாலே போதுமா, அதுக்கு பேர் தாய்ப்பால் பைத்தியம் இல்லையா அப்படின்னு கேட்டார். இதெல்லாம் சயின்டிபிக்கான கேள்வி. அது வந்து படிப்பை பத்தி தெரிஞ்சவங்களுக்கு புரியும்.
படிக்கணும் முன்னேறணும்னு நினைக்கிறவங்களுக்கு அது ஒரு விஷயமா இருக்கும். ம் ம்.
ஆமா,
சங் பரிவார் வந்து எனக்கு தெரிஞ்சு இப்ப புதித ஒரு கடுமையான விமர்சனத்தை periyar மீது வைக்கிறாங்க. அதாவது அவர் தலித்துகளுக்கு எதிரி அப்படிங்கிற விமர்சனம் தொடர்ச்சியா இருக்கு, தமிழுக்கும் தமிழர்களுக்கும் எதிரி அப்படிங்கிற விமர்சனம் இருக்கு. ஆனா அதே அவங்க தான் இவர் தனித்தமிழ்நாடு கேட்டாரு, பிரிவினைவாதின்னு சொல்றவங்களும் அவங்க தான். அவங்க தான் இவர் தனித்தமிழ்நாடு கேட்டாரு, இந்தியாவை ஏத்துக்க மாட்டாரு, அம்பேத்கர் இந்தியாவை ஏத்துக்கிட்டாரு, இவர் வந்து தேச துரோகின்னு சொல்லுவாங்க. அப்புறம் அவங்களே ஒரு தமிழுக்கு எதிரி, இவர் தான் நாடை பிரிச்சுக்கிறது, இது ரெண்டும் குழப்பமா இருக்கும். இப்ப புதுசா முஸ்லீம்களுக்கு எதிரி, எப்படி பார்ப்பனர்களை அந்நியர்களாக பார்த்தாரோ அதே மாதிரி முகமதியர்களையும் அவர் அந்நியராக பார்த்தாரு. இவங்க பிராமணர் தொலையணும் முஸ்லீம் தொலையணும்னு சொல்லியும் periyar பேசியிருக்காருன்னு குருமூர்த்தி போன்றவர்கள் சொல்றாங்க. அது அதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதாவது periyar ஐயாவுடைய கருத்துக்கள் வந்து அந்தந்த கால சூழல்ல சில நேரங்கள்ல அப்போ யார் எதிர்நிலையில இருக்காங்க, அப்ப யார் வந்து நம்மளோட இந்த போராட்டத்துல உடன் வரல, அந்த அரசியல் நிலைப்பாடுகளை பொறுத்த வரைக்கும் சில கடுமையான விமர்சனங்களை வச்சிருக்காரு. அதை வந்து அந்த கால சூழலோட பொருத்தி பார்த்தா தெரிஞ்சிடும்.
அதுக்கு பிறகு அடுத்தது பாத்தீங்கன்னா அவங்க மாநாடுகளுக்கு போறாரு. இன இழிவு நீங்க இஸ்லாமிய நன்மருந்து அப்படின்னு பேசுறாரு.
ஆமா ஆமா, மிலாடி நபி விழா, மிலாடி நபி
மிலாடி நபி விழாக்கு போறாரு. கடைசி வரைக்கும் இஸ்லாமிய பெருமக்களுக்கு ஒரு உற்ற காவலராக நண்பராக அவர் இருக்கார். அவர் லுங்கி கட்டுறதே வந்து வசதியான ஒரே தலைவர் அவர் தான்.
ஆமா, லுங்கி கட்டின ஒரே தலைவர் அவர் தானே, மற்றவங்களாம் வேட்டி தான்.
வேட்டியை தான் அதை மூட்டி கூட கட்டுவாங்க. ஆனா periyar வந்து லுங்கியை தான் கட்டிட்டு இருந்தாரு. அதுக்கு வந்து ஆமா, அதாவது நாகப்பட்டினத்துக்கு அவர் சென்ற ஒரு நிகழ்ச்சியில நம்முடைய மறைந்த இசை முரசு நாகூர் அனீஃபா அவர் போய் கலந்துட்டு இருக்காரு.
பெரிய பெரிய மாநாடுக்கே லுங்கி கட்டிட்டு வந்து உட்காந்துருவாரு. அனிஃபா
அவர் அப்போ ரொம்ப சின்னவர், இளைஞரா இருக்காரு. அந்த நிகழ்ச்சிக்கு போயிட்டு அப்ப ஐயாவை பார்த்தெல்லாம் பேசிட்டு வராரு. அப்ப வந்து ஊர்ல சொன்னாராம், அந்த பெரிய கூட்டம் அங்க வந்து லுங்கி கட்டி இருந்த ரெண்டே பேர் தான், நான் ஒண்ணு periyar ஒண்ணு அப்படின்னு. அது மாதிரி அவருக்கு பிடித்த உணவு நிகழ்ச்சிகள்ல கூட இந்த சோறு குழம்பு ரசம் இத்தனை வேலையெல்லாம் வேணாம், ஒரே பிரியாணி.
மாட்டிறைச்சி, மாட்டிறைச்சி தான்.
ஆமா, மாட்டுக்கறி பிரியாணி, இதுதான் வந்து உணவு. இந்த அளவுக்கு வாழ்க்கை முறையோடவே இவற்றை ஏற்றுக்கொண்டு அவங்கள வந்து நம்முடைய தோழமையா சகோதரத்துவத்தோட வாழ்ந்தவர் தான் periyar. அவர் நடத்திய அந்த வழிகாட்டுதல் தான் இன்னைக்கு வரைக்கும் நம்முடைய சமூகத்துல இருக்கக்கூடிய அந்த ஒற்றுமை மனப்பான்மைக்கு ஒரு பெரிய காரணமாக இருக்கு. அவர் மறைவுக்கு பிறகு கூட இந்த மதமாற்றங்கள் இது பற்றிய பிரச்சனை வரும்போது மீனாட்சிபுரம் மதமாற்றம் அதை வந்து இந்து முன்னணி போன்ற அமைப்புகள் வந்து ரொம்ப பெருசா பிரச்சனையா பண்ண போது அவங்களுக்கு ஆதரவாக இருந்தது வந்து திராவிடர் கழகம் தான். அதே போல இன்னைக்கு வரைக்கும் ஆஹ் திராவிட இயக்கத்துக்கும் இஸ்லாமியர்களுக்குமான அந்த நட்பு அல்லது உறவுங்கிறது மிக உறுதியாக இருப்பதற்கு காரணம் periyar அவர்கள் உருவாக்கிய வழிமுறை தான். அப்ப எங்கேயாவது யாராவது பேசுறத ஒரு வரியை எடுத்துக்கிட்டு அல்லது அந்த காலச்சூழல் தெரியாமல் அல்ல அவரே அந்த நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டார். அதை எடுத்துட்டு இன்னைக்கு வந்து பாத்தீங்களா அவர் அப்படி சொன்னாரு, பாத்தீங்களா அவர் இப்படி சொன்னாரு. periyar வந்து தன்னுடைய அறிக்கையில நான்கு எதிரிகள் அப்படின்னு குறிப்பிடுறது அன்றைக்கு அரசியல் சூழ்நிலையில அவர் வந்து காமராஜரை உறுதியாக ஆதரிக்கிறார். அப்போ இந்த அமைப்புகள் சார்ந்த சில அரசியல் கட்சிகள் வந்து எதிர்நிலைப்பாடு எடுக்கிறாங்க. அதை வந்து அவர் விமர்சனம் பண்றாரு. அப்ப காமராஜருக்கு எதிராக இருக்கவங்கள அவர் விமர்சனம் பண்றாரு. இது ஒரு காலகட்டம். அதுலயும் குறிப்பா பாத்தீங்கன்னா இதுல அவர் ஒன்றும் ரகசிய கூட்டம் எல்லாம் போடுறது இல்லை, வெளிப்படையா அவர் தானே பத்திரிகையில எழுதுறாரு. அப்போ நான்கு பேர் குறிப்பிடும் போது கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள், பார்ப்பனர்கள் அப்படின்னு எழுதுறவருக்கு இவங்க சொல்ற மாதிரி குறிப்பிட்ட ஜாதிகள் அப்படின்னு எழுத மாட்டாரா? கீழ் ஜாதிகள், தாழ்த்தப்பட்ட ஜாதிகள், ஏதோ ஒரு பேர் போடுவார்ல. நம்மில் கீழ்த்தரமான மக்கள் அப்படிங்கிறது எப்படி ஜாதியை குறிக்கும்? எந்த பிரிவையும் குறிக்காது.
ஆனா குருமூர்த்தி அப்புறம் தான் இன்டர்பிரேஷன் பண்றாரு.
அவங்க
அவருக்கு குருமூர்த்திக்கு வேலை என்ன? அவங்க வேலையே இதுதானே. ஏன்னா அவங்க இது வரைக்கும் எதுவும் நல்ல வேலை பார்த்ததாக நாட்டுல நம்ம கேட்டதில்ல,
சாபம் விடுறது, கலகம் மூட்டி விடுறது.
கலகம் மூட்டுறது தானே அவங்க வேலை. அதனால அதை இதை சொன்னாரு அதை சொன்னாரு, இதுக்குதான் அவங்க ஒரு பட்டியலே வச்சிருக்காங்களே ஆட்களை. இந்த மாதிரி எடுத்து அந்த அதை வந்து வெள்ளைக்காரன் கரெக்டாக சொல்லுவாங்க. அந்த மாதிரி சில பேர் பேசும்போது எனக்கு முதல்ல புரியாது, ஏன் திடீர்னு இப்படி இப்படி பண்றாங்க அப்படின்னு. வந்து கோட் அப்படிம்பாங்க, அப்புறம் அன்கோட் அப்படிம்பாங்க. அப்புறம் அதே மாதிரி நம்ம பேச்சாளர்கள்லாம் நிறைய பேர் அப்படி பேசுவாங்க அந்த தாக்கத்தினால. அவங்க ஏன் இப்படி கோட்டுன்றாங்கன்னா, இந்த இடத்துல நான் சொல்லுகிற சொற்கள் வந்து இன்னொருவருடைய சொல், அதை எடுத்துக்காட்டு. அதை சொல்லும்போது கோட் அப்படின்னு சொல்லிட்டு அதை சொல்லி அன்கோட் அது முடிஞ்சிருச்சு அப்படின்னு பேசுவாங்க. அப்படி கோட் பண்றதுக்கு கூட ஒரு மூணு சொல்லெல்லாம் எடுத்து சொல்லக்கூடாது. அது வந்து முழுமையா என்ன இருக்கு அப்படின்னு பார்க்கணும். இப்ப இந்த மாதிரியான கட்டுரைகளை வச்சு இவர் வந்து இந்த ஜாதிகளுக்கு எதிரி அப்படி சொன்னாரு, இப்படி சொன்னாரு, இதெல்லாம் வந்து பெரியாரை பற்றி இப்படி சொல்லும்போது கொஞ்சம் யோசிக்கணும். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலுல தந்தை பெரியாருடைய தங்கை கண்ணம்மாள் அவங்க வந்து ஈரோடு அர்பன் பேங்க்குக்கு அந்த டைரக்டர்ஸ் தேர்வு நடக்குது இல்லையா, அதுல தேர்தலில் நின்று வெற்றி பெறுறாங்க. அந்த உறுப்பினர்கள் வாக்களித்து அவங்கள வந்து இயக்குனராக ஆக்குறாங்க. அப்போ வந்து ஒரு பெண் வந்து பேங்க்ல தேர்தலில் நின்று ஓட்டு வாங்கி டைரக்டர் ஆகிறது அப்படிங்கிறது பெரிய செய்தி. அதுல இவங்க குடும்பத்தினுடைய செல்வாக்கு, வசதி வாய்ப்புகள் இதெல்லாம் இருக்கு. அதுக்கு வந்து periyar ஐயா வந்து பாராட்டி எழுதுறாரு. இந்த மாதிரி அந்த பேங்க் மெம்பர்களை பாராட்டி, இது மாதிரி வந்து ஓட்டளித்து ஒரு பெண்ணை டைரக்டராக தேர்வு செய்திருக்கிறீர்கள், இது பாராட்டுக்குரியது. இதே போல அடுத்த ஆண்டு நீங்கள் ஓட்டு போட்டு ஒரு தாழ்த்தப்பட்டவரை இயக்குனராக ஆக்க வேண்டும், அப்படி ஆக்கினால் அது மிகச்சிறந்தது. இது இதெல்லாம் வந்து அவர் என்ன நோக்கத்துக்காக எப்ப இதை சொல்ல போறாரு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு அவர் தங்கச்சி டைரக்டர் ஆகிறாங்க.
அதுக்கு அடுத்து இப்படி ஒரு விஷயத்த சொல்றாரு.
அடுத்து அவங்கள வந்து அவர் தங்கச்சியா பார்க்கல, ஒரு பெண் வந்திருக்காங்க, அடுத்து ஒரு தாழ்த்தப்பட்டவர் வரணும், வந்தா மிக நல்லது.
பெண் வந்திருக்கிறாங்க.
இதுதான் வந்து periyar. அதனால அவங்களுடைய சில உரைகள்ல சொல்ற சில சொற்களை அதுக்கு ஒரு அர்த்தம் கற்பிச்சு இந்த வேலையெல்லாம் பெரிய மற்ற சில அறிஞர்கள்லாம் செஞ்சு பார்த்துட்டாங்க, இது அதனுடைய தொடர்ச்சி. இதுல வந்து குருமூர்த்தி மாதிரி ஆட்கள்லாம் வந்து அவங்க இதை பிடிப்பாங்க. யாராவது இப்படி கிடைக்கிறாங்கன்னா அவங்களுக்கு பெரிய பொக்கிஷம் இல்லையா, அவங்க வேலை எளிதாகுது இல்லை. அவங்களுக்கு எப்பயுமே சுக்ரீவ படை தானே தேவை இல்லையா? அனுமார்கள் தான் தேவை. அதனால
ம். வைத்து வாலியவே அண்ணனையே வதம் செய்ய வைப்பது.
ஆமா ஆமா ஆமா.
ம். கண்டிப்பா periyar தமிழுக்கு எதிரி, periyar இஸ்லாமியர்களுக்கு எதிரி, periyar கிறிஸ்தவர்களுக்கு எதிரி, periyar தலித்துகளுக்கு எதிரி. ஆனால் பெரியாருடைய வரலாறு கவனிச்சு பார்த்தோன்னா முழுக்க அவர் எந்த மக்களுக்காக பாடுபட்டாரோ அந்த மக்களுக்கெல்லாம் அவர் எதிரி அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை தொடர்ச்சியாக கொண்டு வந்துகிட்டு இருக்கிறாங்க. இது பெங்களூர் குணா காலத்தில் இருந்தது, அது ரெண்டாயிரத்துக்கு அப்புறம் காலச்சுவடுல இது மாதிரி வந்தது. இப்போ சீமான் இதை ரொம்ப வீரியமாக ஒரு ப்ரெஸ் மீட் மாதிரி வச்சு சொல்லக்கூடிய நபராக சீமான் தான் இருக்கிறாரு. அவரை வெளிப்படையாக உடனே பாராட்டிட்டார் குருமூர்த்தி. ரகசியம்
ஏன்னா இது இது வந்து வலைப்பின்னல் வந்து ஆர்எஸ்எஸ் பின்னல் இல்லையா, அதனால அவங்க பாராட்டி இருக்காங்க.
வலை கண்டிப்பா periyar மீதான அவதூறுகள் காலங்காலமாக அவர் வாழ்ந்த காலத்திலிருந்து இருக்கிறது. இவர்கள் பேசுபவர்கள் தான் மாறுகிறார்கள் ஒழிய அந்த அவதூறு அப்படியே இருக்கு. அதுக்கான பதில்கள் ஏற்கனவே கொடுத்தது தான். இது எல்லாவற்றையும் தமிழர்கள், நீங்க சொன்ன மாதிரி படித்த இளைஞர்கள், இன்றைய நவீன சிந்தனையாளர்கள் எளிதாக கடந்து விடுவார்கள்.
கடந்து விடுவார்கள்.
இவர்கள்
ஏன்னா இதையெல்லாம் பார்த்து இன்னைக்கு வரைக்கும் நம்ம புத்தக கண்காட்சிகள்ல இளைஞர்கள் வந்து அவ்வளோ புத்தகங்கள் வாங்குறாங்க. இதெல்லாம் சொல்ல சொல்ல என்ன இவர் நம்ம காலத்து ஆள் மாதிரி சிந்திச்சிருக்காரு அப்படிங்கிற எண்ணத்தோட வாங்குறாங்க. அப்ப வந்து இந்த இப்படி பேச பேச periyar இன்னும் அதிகமாக பரவுவார். அதுதான் வந்து அவருடைய வரலாறு.
கண்டிப்பா சீமான் போன்றவர்கள் வரலாம் போகலாம், periyar என்றும் நிலைத்திருப்பார். இவங்க இப்படி கதறிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான், கத்திக்கிட்டே இருக்க வேண்டியதுதான், அவர் என்றும் நிலைத்திருப்பார் அப்படிங்கிற விஷயத்த நிறைய வரலாற்று ஆதாரங்களுடன் குறிப்புகளுடன் கருத்தியலும் கலந்து வருங்காலத்துக்கு எதையெல்லாம் எடுத்துக்கொள்ளணுங்கிறத ரொம்ப விரிவாக எடுத்து வச்சிருக்கீங்க. மிக்க நன்றி.